Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற three B H K படத்தோட விமர்சனம். என்ன three B H K, ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில நடமாடுற பேர் மாதிரி இருக்குன்னு பாத்தீங்களா? ஆமாங்க, நாமெல்லாம் ஆசைப்படுற மூன்று படுக்கை அறை வீடு வாங்கணுங்கிற கனவோடு இருக்க ஒரு குடும்பத்தை பத்திய கதை. ஆனா அந்த கனவை ரொம்ப ஜெனியூனா சொல்லியிருந்தா இன்னும் அழகா இருந்திருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து. சித்தார்த் கடுமையான உழைப்பு போட்டு நடிச்சிருக்கிறாரு. சரத்குமார் அவரை மாதிரியே கடுமையான உழைப்பு, தேவயானி அவங்களும் கடுமையான உழைப்பு போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் சகோதரியா வராங்க. உங்களுக்கு நம்ம வந்து அவங்க உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம ரெண்டு படத்துல நடிச்சிருக்கிறாங்க. மேத்தா ரகுநாத் அவங்க உழைச்சிருக்கிறாங்க. அப்புறமேலு இன்னும் யோகி பாபு அவரு இருக்கிறாரு. எல்லோருமே இருக்காங்க. ஆனா ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இந்த படத்தை இவ்வளவு சோகத்தை புரியாம இன்னும் கொஞ்சம் அழகா எடுத்திருக்கலாமே. வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் திரைப்படம் எடுக்கிறதும். அதனால நான் ரொம்ப குறை சொல்ல விரும்பல இந்த படத்தை பத்தி. ஆனாலும் படம் கிளைமாக்ஸ் ஒரு முக்கால் மணி நேரம் உங்களை என்டர்டெயின் பண்ணும். ஆனா அதுக்கு ஏன் இப்படி ஏஐல உருவாக்கப்பட்ட மனிதர்கள் மாதிரி சித்தார்த்தையும் சரத்குமாரையும் காமிக்கிறீங்க, தேவயானியையும் ஏன் அப்படி காமிக்கிறீங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சு. எனக்கு இந்த படத்துல ரொம்ப பிடிச்சது அந்த மேத்தா ரகுநாத் அவங்க தான். அவ்வளோ இயல்பா அவங்க தான் நடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் மற்றவங்களாம் ஒரு சோகமாவே வந்து போறாங்க. ஏற்கனவே எங்க சோகம், வீடு வாங்க முடியாத சோகத்தெல்லாம் ஒரு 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 இடத்துல உட்காந்து போக்கிட்டு வர்றதுக்கு தான் நாங்கள் திரையரங்கம் நோக்கி வரோம். ஆனா அங்க எப்படி ஒரு சோகமா அப்படின்னு தோணுச்சு. ஆனாலும் ஆஹ் சித்தார்த்தோட நடிப்பு ரொம்பவே மெனக்கெட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த மெனக்கெடல் இவ்வளவு தேவையா? அப்பா வீடு வாங்குற கனவு, காசு சேர்த்து வைக்கிறாரு, அது தட்டி தட்டி போகுது. ஒண்ணு இவருடைய படிப்பு செலவுக்காக போகுது, ஒண்ணு அப்பாவோட ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஒரு முறை போகுது, ஒரு முறை தங்கையோட கல்யாண செலவுக்காக போகுது. ஆனா இவங்க பார்த்து பார்த்து கொடுத்த இடத்துல மேத்தா ரகுநாத் திருப்தியா வாழல. ஒரு நாள் கணவன் மண்டையை பாட்டில் எடுத்து உடச்சிட்டு வந்துடுறாங்க. ஆனா இவரு சொல்லி அந்த படிப்பை படிச்ச சித்தார்த் அந்த படிப்பை படிச்சாலும் வேறு வேலை பார்க்குற மிஷினரியா இருக்குது, I T company வேலை, வேறு வேலை பார்க்க நினைக்கிற சித்தார்த்துக்கு லைஃப் எப்படி பின்னாடி சுபிட்சமாகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு விதத்துல பார்த்தா அந்த படத்துல வந்து ஆஹ் அப்பா அம்மா வந்து பூமர் அங்கிள், நீங்க உங்க இஷ்டப்படி படிங்க வளருங்க அப்படின்னு பசங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்குது. அதே நேரம் சரத்குமார் தேவயானி இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஜோடியா இருக்காங்களா, இருபத்தெட்டு இருபத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம். ஆனா இதுல வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு திருப்தியான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு ஏஜ்டு கேரக்டர் அருமையா பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் சரத்குமாரெல்லாம் கொஞ்சம் இன்னும் அழகா முகத்தை காமிச்சிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. யோகி பாபு வீட்டு புரோக்கரா புரோக்கரா வந்து மேத்தா ரகுநாத் மாதிரியே நம்மளை ரொம்ப என்டர்டெயின் பண்றாரு. யோ எங்களுக்கு அந்த ரெண்டு பர்சன்டேஜ் வேணாமையா, உங்க வாழ்க்கையை பத்தியே யோசிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்ற இடத்துல தேட்டரே சிரிக்குது. சாந்தி டாக்கிஸ் பேனர்ல இந்த படத்தை அருண் விஸ்வா தயாரிச்சிருக்கிறாரு. உண்மையா இது வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க பார்க்க வேண்டிய படம் அப்படின்ற எண்ணத்துல எடுத்திருக்கிறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமா, நான் சொன்னேன் இல்லைங்களா, பறந்து போ படத்துல நெகட்டிவிட்டி மனிதர்களே கிடையாதுன்னு. இதுல எல்லாமே பேசுற டைலாக் எல்லாம் சில இது தப்பு தப்பா இருக்குது. அது இல்லாம ஆஹ் படத்துல நெகட்டிவிட்டியாவே இருக்கிறாங்க. அவங்க முகம் பாவங்கள் எல்லாமே அதை கொஞ்சம் மாத்தி இருந்திருக்கலாம். அது வந்து அப்படி பண்ணியிருந்தா சாந்தி டாக்கீஸ்க்கு அருண் விஸ்வாவுக்கு இந்த படம் பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருக்கும். இந்த படத்தை ஸ்ரீ கணேஷ் அவர் தான் எழுதி இயக்கி இருக்கிறாரு. ஸ்ரீ கணேஷ்ட நம்ம நிறைய எதிர்பார்த்தோம், ஆனா கொஞ்சம் தான் பூர்த்தி செஞ்சிருக்கிறார் இந்த படத்தின் மூலமா. அமித் ராமநாத் அவங்க தான் மியூசிக் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா இருக்குது. மியூசிக்லாம் குறை சொல்ல முடியாது. தினேஷ் கிருஷ்ணனோட ஜித்தின் அவருடைய கேமரா ரிட்டையர்கள் அவங்க அவங்க கேமரா ஒர்க்கையும் பெருசாக குறை சொல்லிட முடியாது. கணேஷ் சிவா அவங்களுடைய படத்தொகுப்பு இன்னும் சிறப்பாக இருந்திருக்கலாம். அதே மாதிரி வினோத் ராஜ்குமார் ஆர்ட் டைரக்ஷனும் படத்துல திருப்தியா இருக்குங்க. நிறைய பில்டிங்ஸ் காமிக்கிறாங்க. ஆனா ஏதோ ஒரு பில்டர்ஸை ப்ரொமோட் பண்றதுக்காக காஸ்ட்லியா ஒரு விளம்பர படம், அதுவும் சோகம் ததும்ப எடுத்த மாதிரி தெரியறது அந்த படத்தோட பலவீனம். ஆக மொத்தத்துல three bhk படத்திற்கு எனது பார்வையில பத்துக்கு ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.